ஓம் சக்தி. சக்தியில இந்த லோகநாயகி மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா, கணவனுடைய பாட்டிக்கு திதி செஞ்சாங்க. இந்த பாட்டி பாலக்காட்டில் இருந்தாங்க, அங்கேயே இறந்துட்டாங்க. இந்த அம்மா அவங்கள பார்த்ததே கிடையாது. ஆ சரி விட்டு போச்சே, அவங்களால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுக்காக திதி செஞ்சாங்க. அம்மா முறைப்படி திதி வேள்வி செஞ்சு முடித்தாங்க. செஞ்சு முடித்த பின்னால் அந்த பாட்டினுடைய படத்தை கூட இவங்க பார்த்ததில்லை. அடுத்த நாள் அவங்க கனவுல ஒரு பாட்டி வந்து, நான் இப்போ சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு இவங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போச்சான். யார் இந்த பாட்டி, ஒருவேளை கணவனுடைய பாட்டியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அடுத்த வாரமே அவங்க பாலக்காட்டுக்கு ஏதோ ஒரு விசேஷத்துக்காக போயிருக்கிறாங்க. அங்கே அந்த வீட்டில் அந்த பாட்டியினுடைய ஃபோட்டோ மாட்டியிருந்தான். அவருடைய லோகநாயகன் கணவர் வந்து சுட்டி காமிச்சு, இதான் அங்கே இறந்து போன பாட்டி, நீ அன்னைக்கு வேள்வி செஞ்சு அந்த பாட்டி இதான்னு காமிச்சாரா. கனவில் வந்து அதே உருவம் தான் அந்த போட்டோவில் இருந்தா சக்தியில. அது மட்டும் இல்லைங்க, லோகநாயகனுடைய மாமியார் இந்த மூணு வேள்வி செஞ்சு முடிச்சவனால இனி நீ வேள்வி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் அல்ல, நாங்கள் தினம் காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே ஒரு சக்தி எங்களுக்கு வந்து செவ்வாடை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதை வாங்கி நான் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இறந்தவன எங்கள் மாமனாருக்கு திதி செய்யலாம்னு இவங்க முயற்சி பண்ணிக்கிறாங்க. இவங்க திருமணத்துக்கு முன்னாலே மாமனார் இறந்துட்டாரு ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே. அதனால இவங்க பெரியவங்க யாரும் விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வரிசையாக திதி பண்ணிட்டு வரும் பொழுது இந்த மாமனாருக்கும் திதி செய்யலாம்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் அவங்க இந்த லோகநாயகி கனவுல ஒரு வயதான பெரியவர் வந்து, நான் இமயமலையிலிருந்து வர்றேன், உன்னுடைய மாமனாருக்கு திதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாருங்களா. இந்த அம்மா இல்லை, அது வந்துட்டு ஏன் பாக்கி அதையும் நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லும். இல்லை இல்லை, அவருக்கு திதி செய்ய திதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதை விட்டு விடு அந்த எண்ணத்தை அப்படின்னு சொன்னாங்களா. மூணு தடவை இந்த அம்மா போராடி கேட்டும் அவன் மூணு தடவை வேண்டிய அவசியமே இல்லை, செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதை பின்னால் அங்கே அந்த மாமனார் திதி செய்யலைங்க சக்திகளை. இந்த மாதிரி நம்ம பெரியவங்களுக்காக அம்மா சொல்லி கொடுத்த முறைப்படி திதி வேள்வி செய்யும் பொழுது எவ்வளவு நன்மையெல்லாம் நடக்குது பாருங்க. அந்த திதி வேள்வி செய்ய முடியாதவங்க தான் அமாவாசை வேள்வியில மருவத்தூர்ல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த நம்ம இறந்து போன அந்த முன்னோர்கள் எல்லாம் ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்லி பிறவைக்கு போவோம்னு சொல்லி நம்ம நவதானியம் சமத்து குச்சி தலை சுத்தி போட்டோம்னா வேண்டிக்கிட்டு அவங்கெல்லாம் அதன் மூலயமா நற்கதி அடைவாங்க சக்தியில. ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்களே, தேவர்களுக்கு வேள்வி தீயின் மூலமாக நாம் எந்த காணிக்கை பொருளை வேணாலும் செலுத்தலாம். அதே போன்று நம்முடைய பிதர்களுக்கு, இறந்து போன முன்னோர்களுக்கு எந்த காணிக்கை பொருளை வேண்டாமானாலும் நீரின் மூலம் செலுத்தலாம். அதனால நம்ம கடைசியில நீர்ல தானே கொண்டு கொடுக்குறோம், எள்ளும் தண்ணியும் கொடுக்குற நீர்ல. அப்புறம் கடைசியில திதிகள் செஞ்சாலும் அந்த படையில எல்லாம் பிண்டங்களை எல்லாம் கொண்டு போய் ஆற்றுலேயே கடல்லையே தான் கொண்டு போய் விடுறோம் சக்திகளை. அடுத்து பாரு சக்தியில உடனே உங்களை ஒரு சிலருக்கு சந்தேகம் வந்திருக்கு. சரி, இந்த லோகநாயகி கறி சாப்பிட்ற குடும்பத்தை சேர்ந்தாங்க, அதனால கறி விருந்து போடு பிரச்சனை தீருன்னு அம்மா சொன்னாங்க, செஞ்சு நல்லா இருக்கிறாங்க. நாங்களாம் சைவ குடும்பமாச்சே, எப்படி நாங்கள் வந்து கறி விருந்து போடுறதுன்னு எங்களுக்கு எப்படி கஷ்டம் தீரும்னு நினைப்பீங்க. அதுக்கும் அம்மா தீர்வு சொல்லியிருக்குதுங்க. எப்படின்னு கேளுங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவங்க பேர் பாரதி. அவங்க குலதெய்வம் காட்டேரி, அதாவது கணவன் வீட்டு குலதெய்வம் காட்டேரி. இவங்க குடும்பத்தில் தாய் வீட்டில் எல்லாரும் சைவம். அப்படி இருக்கும் பொழுது அந்த காட்டேரிக்கு வருஷ வருஷம் இவங்க படையல் போட்டு கும்பிடணுமா. அது கறி விருந்து மற்ற எல்லா ஐட்டம் வச்சு சுருட்டு அது இது எல்லாம் வச்சு கும்பிடணும். ஆனால் இவங்க அதெல்லாம் செய்யாத மா செய்ய மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த காட்டேரி தினமும் கனவுல வந்து இந்த அம்மால நச்சுமா, எனக்கு கறி விருந்து போடு, எனக்கு என்ன படையல் போடாமல் இருக்கிற, நான் ரத்தம் குடிக்கணும், இல்லை நம்ம கையை கடிச்சு ரத்தமெல்லாம் குடிச்சு போடுவேன் அப்படின்னு கையை கடிக்க வருங்களாமா. இது இப்படி தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்குங்காட்டி இந்த அம்மா என்ன பண்ணிச்சா, புத்திசாலித்தனமா மருவத்தூர் வந்து அதர்வணகாளி உண்டி இல்லை வேண்டி ஒரு காணிக்கையை அதில் போட்டாங்க, கணிசமான தொகையை. அந்த காட்டாருக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எப்படியாவது சமாதானப்படுத்துன்னு வேண்டி போட்டுக்கிட்டாங்க. காணிக்கை போட்டு வந்துட்டாங்க. அடுத்த சில நாட்கள்லேயே அந்த காட்டேரிக்கு நம்ம அதர்வணகாளியமாக படையல் போடுறாங்க. அதை கனவுல காமிச்சாங்க. எப்படின்னா, ஒரு ஆற்றங்கரை ஓரம் ஒரு வெள்ளச்சேலக்கார பெண், வயசானவங்க, அவங்க பலவிதமான கறி சமையலெல்லாம் பண்ணி சட்டியில் புது புது சட்டியில் பலவிதமாக சமையல் பண்ணி அது ஒரு பெரிய இலையை போட்டு அதில் அந்த படையலெல்லாம் போட்டு அது ஒரு கருப்பு நாய், ஒரு நாய் யாரையோ கூப்பிடுறாங்களா, ஒரு கருப்பு நாய் ஒடியாந்து அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக சாப்பிடுதான். அதற்கு பின்னால் அந்த தொந்தரவு அவங்களுக்கு இல்லையாமா. ஆனால் வருஷ வருஷம் ஜூன் மாதம் அந்த காணிக்கை கொண்டு காளி செலுத்திடணுமா. ஏன்னா வருஷம் வருஷம் அது படையல் கேட்குது இல்லைங்களா. அப்படி செலுத்தாமல் விட்டுட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாதம் லேட் பண்ண காட்டி மறுபடியும் வந்து படையல் கேட்டு தொந்தரவு பண்ணிச்சான். ஐயோ மறந்துடுமேன்னு சொல்லி அடுத்த நாளே கொண்டு காணிக்கை செலுத்திட்டாங்களா, அப்புறம் தொந்தரவு இல்லைங்களாமா. அதே ஏன்னா இந்த மாதிரி சைவமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம் சக்திகளை. அடுத்து பாருங்க, இது எல்லா தெய்வங்களுமே காணிக்கைக்கு கட்டுப்பட்டது. ஆமாங்க சக்தியில நம்ம வந்து இந்த காணிக்கை செலுத்துகிற பழக்கம் பண்டை காலத்துலேருந்து நம்மகிட்ட இருக்குது. மாரியம்மனுக்கு காணிக்கை முடிஞ்சு வைப்போம், வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னா. பழனி முருகனுக்கே முடிஞ்சு வைப்போம், திருப்பதி வெங்கடாசலத்துக்கு முடிஞ்சு வைப்போம். இந்த மாதிரி எந்தெந்த தெய்வங்கள் நம்ம இஷ்ட தெய்வமாக கும்பிட்டு இருந்தோமோ அந்த காலத்திலிருந்து அதுகளுக்கெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் அப்பவும் இருக்குது, இப்பவும் இருக்குது. இந்த காணிக்கை என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. எங்க விங்கில் இருக்கிற பிரச்சார குழுவில் இருக்கிற இந்திராணி அப்படிங்கிறவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க ஊர்ல ஒரு ஏழை ஏழை குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு வயது வந்த பெண், அதுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு. இந்த பைத்தியம் செய்வினை கோளாறுனால தான் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஆனா மருவத்தூர் வருவதற்கோ அது அம்மாட்ட வந்து முறையிடுவதற்கோ எதுக்குமே அவர்கிட்ட சிறிதும் வசதி இல்லை, மிகவும் பரிதாபமான நிலையில் இருக்கிறாங்க. அதனால இந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்திராணி, சரி உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு காணிக்கைய அந்த புள்ள கையில கொடுத்து, பைத்தியம் பிடிச்ச புள்ள கையில கொடுத்து, அந்த புள்ளை எங்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் கூட மருவத்தூர்ல அம்மாவை வேண்டி அதரோண காளி உண்டியில போட்டுறேன், காளியம்மாளை வேண்டி கண்டிப்பா காளி உங்களுக்கு உதவி செய்வா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி ஒரு சிறு காணிக்கை அந்த பைத்திய பெண்ணை பைத்தியம் பிடித்த பெண்ணுடைய கையில கொடுத்து இந்திராணி கையில உடி சொல்லிக்கிறாங்க. இந்த அம்மாவை அதை வாங்கிட்டு வந்து மருவத்தூர்ல இறங்கின உடனே பஸ் விட்டு நேராக காளி கோயிலுடைய அந்த காசை செலுத்திட்டாங்க அந்த காணிக்கையை. அப்புறம் அவங்க ரூமுக்கு போய் நல்லா குளிச்சு முடிச்சு ரெடியாகி சாப்பிட்றதுக்கு ஆலயத்து பக்கத்தால் வரும்பொழுது அவங்களுக்கு ஃபோன் வருது ஊர்லேருந்து. என்ன அப்படின்னா, என் பிள்ளைக்கு பைத்தியம் தெளிஞ்சு போச்சுங்க, இப்போ நல்லா இருக்கிறா சக்தி அப்படின்னு. பார்த்தீங்கன்னா சக்தியில ஒரு சிறு காணிக்கையை கொண்டு வந்து காளிகிட்ட செலுத்தின உடனேயுமே அடுத்த ஒரு சில மணி நேரங்களிலேயே அதுக்கு தீர்வு கிடைச்சிருச்சு பாருங்க. அப்ப தெய்வம் காணிக்கை கட்டுப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க சக்திகளை, அந்த இந்திராணி வந்து தொண்டர், அந்த தொண்டர் சொல்றாங்க இல்லையா, இப்படி கூட காணிக்கைய எங்க அம்மா காப்பாத்து அப்படின்னு, தொண்டனும் கட்டுப்பட்டதானே தெய்வம். ஔவையாரே சொல்லிக்கிறாருங்கல்ல, என்ன உலகத்திலே பெருசு எது? புவனம் பெருசு, உலகம் பெருசு. உலகம் பெருசா? இல்லை இல்லை, அதை வந்து ஆதிசேடன் தலையில தாங்கிட்டு இருக்காரு, அது ஆதிசேடன் தான் பெருசு அப்படிங்கிறாங்க. இப்ப ஆதிசேடன் பெருசா? இல்லை இல்லை, அத பார்வதி தேவியம்மையா சுண்டு விரல் மோதிரமா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படின்னா இப்ப பார்வதி தேவியார் பெருசா? இல்லை இல்லை, அவங்க வந்து சிவன்ல பாதிதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சிவன் பெருசா? இல்ல, அவர் தொண்டருக்குள்ள அடக்கம், தொண்டை என்ன சொன்னாலும் கேட்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மான சக்தியில எப்பவுமே அம்மா வந்து தொண்டனுக்கு கட்டுப்பட்டது, தொண்டனுடைய வாக்குக்கு அம்மா கட்டுப்பட்டு அதை செஞ்சு கொடுக்குறாங்க சக்திகளை. அதனால தொண்டர் பெருமை சொல்லவும் வேண்டுமோ? அடுத்து பாருங்க சக்திகளை, எங்க பகுதியில ஒரு ரைஸ் மில்காரர், இப்ப ரைஸ் மில்காரரு, ஆரம்பத்தில் அவங்க ரைஸ் மில்லர் இல்லைங்க. அந்த அம்மா வந்து சிறந்த பக்தர், மன்றத்துக்கு நல்லா வந்து வழிபாடு செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
என்ன அவங்க வீட்டில் பிரச்சனைனா, கணவர் வந்து எந்த தொழில் செஞ்சாலும் அது வந்து வெற்றிகரமாக நடக்கிறதில்ல. கடைசியில் அது தோல்வியில் முடிஞ்சிரு, போட்ட பணமெல்லாம் லாஸ் ஆகி போகு. அதன் காரணமாக அவங்க குடும்பத்தை சேர்ந்த உறவினர் எல்லாருமே இவன் வந்து உருப்படாதவன், தோசிக்காலின்னு சொல்லி சீல் குத்தி ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. வசதியான குடும்பம் தான், ஆனால் மேற்கொண்டு மேற்கொண்டு நஷ்டப்பட்டதுனால அந்த மாதிரி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால் அவர் நடைபெணமாக வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவருடைய மனைவி எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க பாருங்க. இந்த மன்றத்துக்கு நான் பேச போனேன்னா பலவிதமாக என்னிடம் கேள்வி கேட்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வெடிக்கால வழிபாடு செய்வது எப்படி என்று நான் மன்றத்தில் ஒரு முறை சொல்லி கொடுத்தனுங்க. வெடிக்கால மூணு மணிக்கு வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட எந்த கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதனால் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தனுங்க சக்திகளை. அந்த அடிப்படையில் அவங்களும் வெள்ளிக்கால வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓம் சக்தி.